அப்பா அம்மாவுக்காக மனைவிக்காக கட்டின கோயில். இந்த சமயத்துல கலக்கு போய் ஆரம்பிச்சான். ரொம்ப எளிமையாக ரொம்ப பணிவாக இருக்கக்கூடிய ஒரு தம்பதியினர் புதுக்கோட்டை சரவணன் அண்ட் பாண்டியா அவர்கள். அவங்க பட்டிமன்றத்தில் பயணம் செஞ்சுட்டாங்க. இந்த கடுமையான உழைப்பை போட்டு இந்த கலக்கு நிகழ்ச்சி பெரிய பெரிய ஜாம்பான்களை கற்றுக் கொடுத்த அந்த நிகழ்ச்சியில இவர்களும் இப்ப ஜாம்பான்கள் ஆகிட்டு அந்த எளிமையும் அவங்களுடைய அன்பும், ஏன்னா இவ்வளவு தொலைவுல அவங்க நேரா சென்னையிலிருந்து கிளம்பி கோயில் எங்க இருக்குனே அப்படின்னு சொல்லி தேடி வந்து ஆஹ் இந்த உழைப்பை, இது கேடயம்னு சொல்றத விட இந்த உழைப்பை வச்சு ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லி வர்றாங்க அப்படின்னா அந்த எளிமை தான் அவங்க டைட்டில் வின்னர் ஆக்கிது. இது இந்த சாதாரண இது இல்லை. இந்த எழுத்துக்கு பின்னாடி அவ்வளோ உழைப்பு இருக்கு. அவ்வளோ பெரிய பெரிய பத்து சீசனா இருபது வருஷமா அவங்க நிகழ்ச்சியில வெற்றியாளர்களாக இன்னைக்கு செஞ்சுருக்காங்க, உழைப்பு வந்துட்டு இருக்காங்க சார். அவ்வளோ ரிஹர்சல் பார்த்துருக்காங்க. இன்னும் அவங்க பெரிய உச்சம் அமையாது. இது ஒரு நல்ல நான் சுற்றி தெரிந்த சின்ன வயசுல விளையாண்ட இடம். அதை அவங்க தேடி வந்து அவங்க அன்பு செலுத்தியதுல பெரிய நன்றி. இன்னும் பெரிய இதே மாதிரி இந்த இடத்துல இருந்து நிறைய டைட்டில் வாங்க, ரொம்ப நீங்க உச்சம் பெறணும், புகழ் பெறணும். அது நாங்கள் எப்பயும் பக்கவானமாக இருப்போம். பெரிய வாழ்த்துக்கள். ரெண்டு வரைக்கும் தொடர்ச்சியாக வெற்றி பெறணும். நான் பெரிய வாழ்த்து.
மேலே மன.
ஐயா.